السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேருதவியால் சஹீஹுல் புகாரியில் இருந்து கிதாபு ரிகாக் என்ற பாடநூலை நாம் பார்த்து வருகிறோம். கடந்த வகுப்பில் பதினேழாவது பாடத்தில் இடம்பெறக்கூடிய முதல் ஹதீஸை பார்த்தோம். இன்றைய வகுப்பில் இரண்டாவது ஹதீஸை பார்க்க இருக்கின்றோம். பதினேழாவது பாடம் நபி அவர்களுடைய ஐஷ் வாழ்க்கை எப்படி இருந்தது, மேலும் அவர்களின் தோழர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, உலகத்தை விட்டும் அவர்கள் உலக பொருளாதாரம், ஆடம்பர வாழ்க்கை, சுகபோகமான வாழ்க்கைகளை விட்டும் அவர்கள் எப்படி விலகி இருந்தார்கள், இது தொடர்பான செய்திகளைத்தான் இந்த பாடத்தில் நாம் பார்த்து வருகிறோம். கடந்த வகுப்பில் அஹ்லு சுஃபா திண்ணை தோழர்களை பற்றியான செய்திகளை தெரிந்து கொண்டோம். இன்றைய வகுப்பில் ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றியான செய்திகளை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்றாவது செய்தியாக இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா பதிவு செய்கிறாங்க. ஹத்தசனா முசத்ததுன், எங்களுக்கு முசத்தத் அவர்கள் அறிவித்தார்கள். முசத்தத் ரஹ்மஹுல்லா கூறுகிறார்கள், ஹத்தசனா யஹ்யா, எங்களுக்கு யஹ்யா அவர்கள் அறிவி அறிவித்தார்கள். யஹ்யா அன் இஸ்மாயில, இஸ்மாயில் அவர்களிடமிருந்து இந்த செய்தி அறிவிக்கிறாங்க. இஸ்மாயில் அவங்க சொல்றாங்க, ஹத்தசனா கைஸ், எங்களுக்கு கைஸ் ரஹ்மஹுல்லா கூறினார்கள். இவங்க தான் தாபிஇ. இவங்க சொல்றாங்க, கால சமீஅத்து, நான் கேட்டேன், செவி மடுத்தேன், சஅதன் ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் யகூல் சொல்ல நான் கேட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சஅத் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அவர்களுடைய இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்தில் காணப்பட்ட அவர்களுடைய வறுமையான ஏழ்மையான நிலையை இங்கே குறிப்பிடுகிறார். இன்னி நிச்சயமாக நான் ல அவ்வலுல் அரப், அரபுகளில் முதலாவது மனிதனாக இருக்கின்றேன். ரமா பிஸ்ஸஹ்மின், அம்பு எய்த மக்களில் அரபுகளில் முதலாவது மனிதராக நான் இருக்கின்றேன். ஃபீ சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையில், அல்லாஹுடைய பாதையில அம்பு எய்த மனிதர்களில் முதல் மனிதராக நான் இருக்கின்றேன். வரஐதுனா, எங்களை நான் பார்த்திருக்கிறேன், எங்களுடைய நிலைகளை நான் அறிந்திருக்கின்றேன். நஹ்சூ, நாங்கள் யுத்தம் செய்வோம். வமாலனா துஆமுன், ஆனால் எங்களுக்கு எந்த உணவும் இருக்காது, சாப்பிடுவதற்கான உணவு இருக்காது. இல்லா வரகுல் ஹுப்லதி, கருவேல மரத்தினுடைய இலைகளை தவிர. அவங்க வந்து கருவேல மரத்தின் இலைகளை சாப்பிட்டு கொண்டுதான் யுத்தத்துல அவங்க கலந்துருக்கிறாங்க. சில யுத்தங்களில் அவங்களுக்கு உணவு இல்லை, வேற உணவு கிடையாது, அவ்வளவு வறுமை. வஹாத சமரு, இந்த ஒரு விதமான ஒரு புல் இது, இந்த புல்லை தான் கருவேல மரத்தின் இலையையும் இந்த புல்லையும் தான் நாங்கள் சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தோம். அதான் அவங்களுக்கு உணவாக இருந்தது, வேற உணவு இல்லை, அந்த அளவிற்கு வறுமை. வ இன்ன அஹதனா, எங்களில் ஒருவர், லயதஉ, அவர் மலம் கழிப்பார், மலம் கழிப்பார், ரெஸ்ட் ரூம்ல மலம் கழித்தல், மலம் கழிப்பார். கமா ததஉ ஷாத்து, ஆடு மலம் கழிப்பதை போல. மாலஹு ஹில்துன், அந்த மலத்தில் என்ன இருக்கான்னு சொன்னா மலம், அதாவது இப்ப நல்ல உணவு சாப்பிட்டு அதனால வெளியாகக்கூடிய மலம், அந்த கழிவாகிறது, அது ஒன்றோடு ஒன்று ஒட்டி மனிதனுடைய கழிவானது அது ஒட்டிய நிலையில இருக்கும். ஆனா மாலஹு ஹில்துன், ஆனா அந்த சஹாபாக்கள் அவங்க அந்த காலகட்டத்துல அவங்களுக்கு வெளியான மலமானது ஒட்டாத நிலையாக இருந்தது. எப்படி ஆடு அது உண்ட பிறகு அதனுடைய மலமானது புழுக்கையாக வெளியேறுமோ அது மாதிரி, அந்த மாதிரி ஒட்டாத காய்ந்த நிலையில் அவர்களுடைய மலமானது இருந்தது.
சும்ம பிறகு, அதாவது அவங்க ஆரம்ப ஆரம்ப காலகட்டத்தில் ஏற்பட்ட வறுமையான கஷ்டமான நிலைகளை சொல்றாங்க. சொன்ன பிறகு இந்த அடுத்து வரக்கூடிய சென்டென்ஸில் அவங்க கூஃபாவில் இமாமாக இருக்கிறாங்க. அப்படி இமாமாக இருக்கும்போது அங்கே தொழுகை நடத்துகிறாங்க. அந்த தொழுகையை பற்றி அந்த கூஃபாவாசிகள் வந்து குறை பேச ஆரம்பிக்கிறாங்க. அதை வியப்பாக வியப்பாக பார்க்கும் விதமாகவும் அதற்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாகவும் அவங்க இந்த செய்தியை சொல்றாங்க. தும்ம பிறகு அஸ்பஹத் பனு அசத், பனு அசத் குலத்தவர்கள், அதாவது கூஃபாவில் வாழக்கூடிய பனு அசத் குலத்தவர்கள் துஅஸ்ஸிரூனி துஅஸ்ஸிருனி அலல் இஸ்லாம், இஸ்லாத்தின் மீது என்னை, அதாவது என்னிடத்தில் இஸ்லாம் தொடர்பாக குறை கூறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஹிப்து இதன், அவங்க சொல்லக்கூடிய குறை, அதன் காரணமாக நான் அது அவங்க சொல்ற மாதிரி நான் குறை உள்ளவனாக இருந்தால் ஹிப்து, நான் நஷ்டவாளியாக கை சேதம் உள்ளவனாக ஆகிவிடுவேன் அல்லது ஆகிவிட்டேன். வதல்ல சஇ, என்னுடைய முயற்சிகள் வீணானதாக ஆகிவிட்டது என்று தன்னுடைய கவலையை வருத்தத்தை வெளிப்படுத்தும் விதமாக இங்கு கூறுகிறார்கள். அதாவது அந்த அளவுக்கு அவங்க வருத்தத்தை வெளிப்படுத்துறாங்க. இதான் செய்தி. இது வந்து இஸ்லாத்தில் அவர்கள் மீது பின்னால் வந்த மக்கள் குறை கூறும்போது இஸ்லாத்தினுடைய ஆரம்பத்திலேயே ஆஹ் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிலையையும் அப்போது அவர்கள் பட்ட கஷ்டங்களையும் சொல்லி காட்டுறாங்க. சொல்லி காட்டி கூஃபாவாசிகள் அவங்க சொல்லக்கூடிய இந்த குறை பேச்சுக்கள் அதை வந்து அவங்க ஒத்துக்கொள்ளலை. இந்த கூஃபாவாசிகள் பனு அசத் குலத்தவர்கள், இது எப்ப நடந்தது அப்படின்னு சொன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலகட்டத்தில் நடந்தது. அவங்க ஹலீஃபாவாக இருக்கும்போது இந்த கூஃபாவாசிகளான பனு அசது குலத்தை சார்ந்த இந்த மக்கள், அவங்கள உள்ள சில மக்கள் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து இப்படி முறையிட்டார்கள். அவங்க மேல வைத்த முறைப்பாடு என்ன அப்படின்னு சொன்னா, லா யுஹ்சினு ஸலா, சரியாக அவங்க தொழுகை வைப்பது கிடையாது என்பதாக ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது அந்த மக்கள் குறை கூறினார்கள். தொழுகையை பற்றி அவங்க குறை கூறுறாங்க.
ஆனா ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் கூறக்கூடிய விஷயத்தை ஆச்சரியமாக அணுகி அதை மறுக்கும் விதமாக இந்த வாசகத்தை சொல்றாங்க. அவங்க சொல்வ சொல்லக்கூடிய நிலை அப்படி இருக்குமேயானால், லகத் ஹிப்து இதன், நான் நஷ்டமடைந்து விட்டேன், வதல்ல அமல், என் அமல்கள் எல்லாம் வீணாகி விட்டது என்று அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை மறுக்கும் விதமாக ஆச்சரியத்துடன் இவ்வாறு என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. நான் தொழுகையை சரியான முறையில தொழாமல் இருந்திருந்தால், பனு அசது கோத்திரத்தவர்கள் சொல்வதை போல நான் இஸ்லாத்திலே தொழுகையை நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலை இருக்குமேயானால் அது எனக்கு மிகப்பெரிய என்னுடைய முயற்சிகள் வீணாகிவிட்டதற்கான ஒரு நிலையாக இருக்கும் என்று அவங்க ஆச்சரியத்துடன் அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை மறுக்கும் விதமாக சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு இந்த செய்தி வருது. அவங்கள்ட்ட தான் அந்த மக்கள் வந்து முறையிடுறாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்யறாங்கன்னா இதற்கான விளக்கத்தை என்ன செய்யறாங்க, கேட்குறாங்க. ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட கேட்குறாங்க. இந்த இது தொடர்பான ஹதீஸ் சஹீஹ் புகாரியில ஜாபிர் இப்னு சம்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ரிவாயத்துல பதிவாகி இருக்குது. இப்போ அதுல அவங்க சொல்றாங்க, ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. அமா, அறிந்து கொள்ளுங்கள், வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையாக, இன்னி குன்து உஸல்லி பிஹிம் ஸலாத்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி தொழுக வைத்தார்களோ அந்த தொழுகையை அந்த தொழுகை முறையில் தான் அவர்களுக்கு நான் தொழ வைத்தேன். ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. நான் வந்து அந்த மக்கள் குறை சொல்றாங்க, ஆனா அவங்க குறை சொல்வதை போல கிடையாது. மாறாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி தொழுது காட்டினார்களோ அதில் ம அஹ்ரிமு அன்ஹா, எந்த ஒரு குறையும் நான் செய்யாமல் அவங்களுக்கு நான் தொழ வைக்கக்கூடியவனாக இருந்தேன் என்பதாக ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். வஃபில் ஹதீத், இன்றைய வகுப்பில் நான் படித்த இந்த ஹதீத்தில் இடம்பெறக்கூடிய செய்திகள் என்னென்ன அப்படின்னு சொன்னா, ஒன்னாவது மன்கபத்துன் லி ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு பிபலாஇஹி வ சாபிகத்திஹி ஃபில் இஸ்லாம். ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகளை தெரிந்து கொண்டோம். அவங்க ஆரம்பத்துல ரொம்ப இஸ்லாத்திலே சோதனைக்குள்ளாக்கப்பட்டிருந்தார்கள். மேலும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்களில் ஆரம்பமாக ஏற்றுக்கொண்ட மக்களில் உள்ளவங்களாகவும் அவங்க இருக்கிறாங்க என்பதை நாம் இந்த ஹதீஸின் மூலமாக தெரிந்து கொண்டோம்.
இரண்டாவதாக கிடைக்கக்கூடிய பாடம் என்னன்னு சொன்னா, அன்ன ஷதஃபல் ஐஷி வகில்லத் வகில்லத்தல் முஅனதி, நெருக்கடியான வாழ்க்கையும் வாழ்வாதாரம் குறைவாக இருப்பதும் ஒரு முஸ்லிம் மார்க்கத்தை பின்பற்றாமல் விடுவதற்கு காரணமாக கூற முடியாது. எனக்கு வாழ்வாதாரம் ரொம்ப குறைவா இருக்குதுங்க, எனக்கு வந்து வாழ்க்கை கஷ்டமா நெருக்கடியா இருக்குது, அதனால என்னால சரியா தொழ முடியல, மார்க்கத்தை ஃபாலோ பண்ண முடியல என்று காரணங்களை கூற முடியாது. ஏனென்றால் அதிகமான நெருக்கடியான காலகட்டத்திலும் சஹாபாக்கள் மார்க்கத்தை ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. அதே போல மார்க்கத்தை விட்டும் நான் மார்க்கத்து மார்க்கத்தை விட்டு மார்க்கத்தில் ஏற்படக்கூடிய நிலைகளை, அதாவது இழுக்கான பெயர்களை என்னால் தடுக்க முடியலை, மார்க்கத்தின் பக்கம் மக்களை அழைக்க முடியலை, ஏன்னா எனக்கு ரொம்ப நெருக்கடியான வாழ்க்கையா இருக்குது என்று யாரும் என்ன செய்ய முடியாது, ஒரு முஸ்லீமாக உள்ளவங்க காரணங்களை சொல்ல முடியாது. ஏன்னா ரொம்ப கஷ்டத்துல இருந்த நிலையிலும் சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடம்பரமான வாழ்க்கையில இல்லாத நிலையில் இந்த இஸ்லாத்தை அழகான முறையில ஃபாலோ பண்ணி மக்களுக்கும் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படியானால் ஃபகைஃப பிமன் வஸ்ஸஅ அல்லாஹு அலைஹி, அல்லாஹ் யாருக்கு இந்த உலகத்தில் விசாலமான வசதியான வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றானோ அவருடைய நிலையை நாம யோசித்து பார்க்கணும். இன்னைக்கு பாருங்க, வசதி வாய்ப்புகள் அதிகமாக அதிகமாக மார்க்கத்தை பின்பற்றுவதை விட்டும் பெரும்பாலான மக்கள் தூரமாகி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அது தவறு. அதே போல ரொம்ப கஷ்டமான நிலையில செல்லக்கூடிய சில மக்கள் அவங்களும் கஷ்டமா இருக்கிறதுனால தொழுகை நான் விட்டுட்டேன், மார்க்கத்தை ஃபாலோ பண்ணலை, கல்வி கற்றுறத கல்வி கற்றுக்கொள்ள எனக்கு நேரம் இல்லை என்றெல்லாம் சில சாக்கு போக்குகளை சொல்றாங்க. ஆனா இந்த சாக்கு போக்குகள்லாம் ஏற்புடையது கிடையாது. ஏனென்றால் நம்மை விட அதிகமான கஷ்டங்களிலும் நெருக்கடியான வாழ்க்கையிலும் இஸ்லாத்தை அழகான முறையில பின்பற்றியவர்களாக இறை தூதர்களும் சஹாபாக்களும் இருந்திருக்கிறாங்க. வசதியான நிலையிலும் மார்க்கத்தை விட்டும் பின்வா பின்வாங்கி செல்லாம அழகான முறையில பின்பற்றக்கூடிய நிலையில சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் போன்ற இறை தூதர்கள் முன்மாதிரியாக இருக்கிறாங்க. சஹாபாக்களும் முன்மாதிரிகளாக இருக்கிறாங்க. இதை நாம ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இந்த ஹதீஸிலிருந்து நாம் பெறக்கூடிய பாடம், அஸ்ஸப்ரு ஃபி தஅவதி இலல்லாஹி அஸ்ஸ வஜல். அல்லாஹ்வின் பக்கம் மக்களுக்கு அழைப்பு கொடுப்பதில், மார்க்க பாடங்கள் நடத்துவதில் பொறுமை இருக்கணும். ரொம்ப பொறுமை கையாளணும். சில சமயங்கள்ல நாம் அழகான முறையில மக்களுக்கு பாடத்தை நடத்தும் போது, எடுத்து சொல்லும் போது என்ன செய்யலாம்? குறைகள் சொல்லலாம். அந்த குறைகள் சொல்லும்போது உடனே கொதித்து எழுந்து விடக்கூடாது, சபர் செய்ய வேண்டும். மிகப்பெரிய நபித்தோழரான ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அழகான ஒரு இமாமாக இருக்கிறாங்க. இஸ்லாத்துல அவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்த ஒரு இமாம். அவங்க தொலை வைக்கிறதுல அங்க உள்ள சில பனு சஅத் கிளையை சார்ந்த மக்கள், பனு அசத் மன்னிக்கணும், பனு அசத் பனு அசத் கிளையை சார்ந்த மக்கள் என்ன செய்யறாங்க? சில பேர் அவங்களுடைய தொழுகை வைக்கிறதுல முறையில வந்து குறைய சொல்றாங்க. இப்ப குறை சொல்வது என்பது, குறை சொல்லக்கூடிய மக்கள் காலங்காலமாக இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனா தாயியாக, ஒரு அழைப்பாளராக, மக்களுக்கு நன்மை எடுத்து சொல்லக்கூடிய மனிதராக இருக்கக்கூடியவங்க இப்படியெல்லாம் குறை பேச்சுக்கள் வரும்போது சபரை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு பாடமாக இந்த ஹதீஸ் நமக்கு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் அடுத்த ஹதீஸை நாம் பார்ப்போம். அல்லாஹ் உதவி செய்வானாக. அடுத்த பாடத்திற்கு நாம் செல்லலாம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாரிகத்தா வாசிக்கிறீங்களாமா? நலமா இருக்கிறீங்களா?
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து உஸ்தாத். அல்ஹம்துலில்லாஹ், நீங்க எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நலமா இருக்கிறோம் தா. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும், ஹயாக்கும் அல்லாஹ்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பொய்யான தெய்வங்களின் இயலாமை. குல், நபியே கூறுவீராக. உதுஉல்லதீன ஜஅம்தும் மின் தூனில்லாஹ், அல்லாஹ்வை அன்றி தெய்வங்கள் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தவர்களை அழையுங்கள். லா யம்லிகூன மிஸ்கால தர்ரத்தின் ஃபிஸ் ஸமாவாதி வலா ஃபில் அர்த். அவர்கள் வானங்களிலும் பூமியிலும் அணு அளவுக்கு கூட உரிமை பெறமாட்டார்கள். வமா லஹும் ஃபீஹிமா மின் ஷிர்க். இன்னும் அவ்விரண்டிலும் அவருக்கு எவ்வித பங்கும் இல்லை. வமா லஹு மின்ஹும் மின் ظஹீர். அவர்களில் எவரும் அவனுக்கு உதவியாளராக இல்லை.
ولا تنفع الشفاعة عنده إلا لمن أذن له. அவன் எவருக்கு அனுமதி அளித்தானோ அவருக்கே தவிர அவனிடம் பரிந்துரை பலன் தராது. ஹத்தா இறுதியாக, இதா ஃபுஸ்ஸிஅ அன் குலூபிஹிம் அவர்களது உள்ளங்களில் விட்டு திடுக்கம் பயம் சென்றுவிட்டால், காலூ மாதா கால ரப்புக்கும் உங்கள் இறைவன் என்ன கூறினான் என்று கேட்பார்கள். காலுல் ஹக் உண்மையைத்தான் கூறினான் என்று பதில் கூறுவார்கள். வஹுவல் அலிய்யுல் கபீர் அவன்தான் மிக உயர்ந்தவன் மகா பெரியவன்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கதீரா, பாரக்கல்லாஹ் ஃபீக்கும்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் உஸ்தாத்.
அடுத்துமா பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இஸ்மாயில் அத்தா ஓதுறீங்களா? நலமா இருக்கிறீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உஸ்தாத், எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நலமா இருக்கிறோம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். தாங்கள் நலமா இருக்கிறீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன் உஸ்தாத். அல்ஹம்துலில்லாஹ்.
பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். பாடம் சொல்லுங்க அத்தா.
அஊது பில்லாஹி بارك الله فيكم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. பொய்யான தெய்வங்களின் இயலாமை. குல் நபியே கூறுவீராக. ادعوا الذين زعمتم من دون الله. அல்லாஹுவை அன்றி தெய்வங்கள் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தவர்களை அழையுங்கள். لا يملكون مثقال ذرة في السماوات ولا في الأرض. அவர்கள் வானங்களிலும் பூமியிலும் அணு அளவுக்கும் உரிமை பெற மாட்டார்கள். وما لهم فيهما من شرك. இன்னும் அவ்விரண்டில் அவர்களுக்கு எவ்வித பங்கும் இல்லை. وما له منهم من ظهير. அவர்களில் எவரும் அவனுக்கு உதவியாளராக இல்லை.
ولا تنفع الشفاعة عنده إلا لمن أذن له. அவன் எவருக்கு அனுமதி அளித்தானோ அவருக்கே தவிர அவனிடம் பரிந்துரை பலன் தராது. ஹத்தா இறுதியாக, இத ஃபுஸ்ஸிஅ அன் குலூபிஹிம் அவர்களது உள்ளங்களை விட்டு திடுக்கம் பயம் சென்று விட்டால், قالوا ماذا قال ربكم உங்கள் இறைவன் என்ன கூறினான் என்று கேட்பார்கள். قالوا الحق உண்மையைத்தான் கூறினான் என்று பதில் கூறுவார்கள். வஹுவல் அலியுல் கபீர் அவன்தான் மிக உயர்ந்தவன் மகா பெரியவன்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
وجزاكم الله خيرا وبارك الله فيكم.
பாரக்கல்லாஹ்.
السلام عليكم ورحمة الله وبركاته.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாடத்தில் கலந்து கொண்ட தாங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் செய்வானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
آمين. أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.
ஜஸாக்குமுல்லாஹு கைரன் கதீரா.
بارك الله فيكم.